பிளாசிப் போர் எந்த நாள்? ஆப்ஷன் டி 1757ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 23ஆம் நாள். பிளாசிப் போர் கிழக்கிந்திய கம்பெனியினரால் வீழ்த்தப்பட்டவர் யார்? Option A Siraj ud Daulah. Siraj உத் தௌலாவை வீழ்த்தியவர் ராபர்ட் கிளைவ். மீர் ஜாஃபரிடம் இருந்து கிழக்கிந்திய கம்பெனியினரால் வசூல் செய்யப்பட்ட தொகை எவ்வளவு? ஆப்ஷன் சி 2,25,00,000. மீர் ஜாஃபரிடம் இருந்து வசூலித்த தொகையை கிழக்கிந்திய கம்பெனியினர் எந்த துறையின் மேம்பாட்டிற்கு பயன்படுத்தினர்? ஆப்ஷன் ஏ ஜவுளித்துறை. வங்கப் பிரிவினை எந்த நாள்? ஆப்ஷன் பி 1905ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் நாள். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள்? ஆப்ஷன் சி 1885ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் நாள். பராசி இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் சி 1818ஆம் ஆண்டு. பராசி இயக்கம் 1818ஆம் ஆண்டு தொடங்கியவர் யார்? Option B Shaji Sayadulla. நிலம் கடவுளுக்குச் சொந்தமானது என்று கூறியவர் யார்? Option A Dudu Miyan. பரசத்தில் வஹாபி கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? Option C Titu Mir.
வங்காளத்தின் பரசத் பகுதியில் வகாபி கிளர்ச்சி எந்த ஆண்டு தொடங்கியது? ஆப்ஷன் டி 1827ஆம் ஆண்டு. கீழ்கண்ட ஒரு கிளர்ச்சி பழங்குடியினர்களின் கிளர்ச்சியுடன் தொடர்பில்லாதது எது? ஆப்ஷன் பி வகாபி கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி, சாந்தலர்கள் கிளர்ச்சி மற்றும் முண்டா கிளர்ச்சி ஆகிய மூன்றும் பழங்குடியினர்களின் கிளர்ச்சியாகும். சாந்தலர்கள் கிளர்ச்சி வீர் சிங் தலைமையில் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆப்ஷன் டி 1854ஆம் ஆண்டு. சாந்தலர்கள் கிளர்ச்சி சித்து மற்றும் கனு தலைமையில் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆப்ஷன் சி 1855ஆம் ஆண்டு. சாந்தலர்கள் வாழ்ந்த மலைப்பகுதி எது? Option D Rajmahal. சாந்தலர்கள் வாழ்ந்த மலைப்பகுதியில் சாந்தல் பர்கானா மண்டலம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் பி 1855ஆம் ஆண்டு. உலுகுலன் கிளர்ச்சி என்பது? ஆப்ஷன் சி பெரிய கலகம். குண்டக்கட்டி என்பது? ஆப்ஷன் ஏ கூட்டுச்சொத்து. முண்டா இன மக்கள் கூட்டுச் சொத்தில் விவசாயம் செய்வதில் பெயர் பெற்றவர்கள்.